Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டு அடம்பிடிக்கும்போது இந்த முறையில் ஹெல்த்தியான ஸ்வீட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். இப்போ ஸ்வீட் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் 1/4 கப் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலையை நல்லா செவந்து வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் தோலை நீக்கிக்கலாம். இப்போ அதே கடாயில் 2 கப் அளவுக்கு அவல் சேர்க்குறேன். கெட்டி அவல் இல்லை லேஸ் அவல் எதில் வேணாலும் சேர்க்கலாம். அதேமாதிரி வெள்ளை அவல் இல்லை கார அவல் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அவலை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மொடமொடப்பு தன்மை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாது. இப்போ பாருங்கள், அவல் வந்து கலர் மாறாமல் மொட மொடன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். எல்லா பொருட்களும் ஒரு மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவலை ஒரு 2 நிமிஷம் போல் இதனுடைய ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு. இப்போ தேங்காய் துருவலும் நல்ல ஈரப்பதம் போய் வறுபட்டுருச்சுங்க. இதையும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்சு அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அவலோட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இப்போ அவலை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ பவுடர் பண்ண அவலை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு 2-3 பல்ஸ் கொடுத்து கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி பக்குவத்தில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். அப்போ தான் ஸ்வீட் சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிப்படும் போது நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ கடாயில் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் வெல்லம் சேர்த்து இது போல் நம்ம பாகு காய்ச்சும் போது வெள்ளை கரைசலை வடிகட்டிக்கிங்க. வெல்லத்தில் தூசிலாம் இருக்கும். நாட்டு சர்க்கரை சுத்தமான நாட்டு சர்க்கரைன்றதுனால நான் ஃபில்ட்ரு பண்ணலை. இப்போ இதில் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த சர்க்கரை பாகு கம்பி பதெல்லாம் வரணும் அவசியம் கிடையாதுங்க. சலசலன்னு ஒரு கொதி கொதிக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ண அவ்வளோ சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதோட நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்த தேங்காய் பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். வறுத்துட்டு நம்ம தேங்காய் போட்டு ஸ்வீட் செய்யும் போது சீக்கிரம் அந்த ஸ்வீட் கெட்டு போகாது. அதனால் கட்டாயம் தேங்காவை வறுத்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஒரு 30 செகண்ட்லேயே நல்லா ஸ்வீட்டு திரண்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், ஸ்வீட் நல்லா திரண்டுருச்சு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான பக்குவம். கடாயில் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நெய்யெலாம் எதுவும் நான் சேர்க்கல. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்தேன் பார்த்தீங்களா, அது மட்டும்தாங்க. ஸ்வீட்டை ஒரு நெய் தடவுன பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை மாற்றினதுக்கப்புறம் நல்லா சமப்படுத்தி விட்டு சூடு ஆற வச்சுக்கலாம். சூடு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் முழுமையாக சூடு ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சூடு நல்லா முழுமையாக ஆறினதுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை பீஸ் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். பிளேட்டில் மாற்றியாச்சு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சின்ன சின்ன கட்டமாக கட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சமாக கத்தியில் நெய் தடவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்வீட் ரெசிபிங்க. இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் இருக்க குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. குழந்தைங்க ஸ்வீட்டுன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக செய்து கொடுங்க. கடைங்கள்லாம் வாங்கி கொடுக்காம வீட்டில் இருக்க அவல், தேங்காய், நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை இதை வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுவையாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. இந்த ஸ்வீட்டை நம்ம இன்றைக்கி செய்து வச்சுக்கிட்டோன்னா 2-3 நாள் கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். சீக்கிரம் கெட்டும் போகாதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.